Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. நான்காண்டுகளாக பழங்குடியின சான்று வாங்க அலைக்கழிக்கப்படுவதாகவும் பெண் குழந்தைகளை படிக்க வைக்க முடியவில்லை என உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர். அரசு தலையிட்டு பழங்குடியினர் சான்று வழங்க வேண்டும் என கோரி திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வேண்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கவிதா, ஜெயசீலா இருவரும் தனது மகன் மற்றும் மகள்களுக்கு பழங்குடியின குருமன் சான்று ஏற்கனவே இருந்த கோட்டாட்சியர் கந்தசாமி வழங்கிய நிலையில் தற்போது அந்த சான்றிதழ் பள்ளியில் புகைப்படம் ஒட்டி ஆன்லைன் மூலம் பெற்று சான்றிதழை வழங்க வேண்டும் என கூறுவதால் தொடர்ந்து படிக்க வைக்க முடியாமல் அவதி அடைவதாகவும் இதுகுறித்து பலமுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சார் ஆட்சியர் ரவிக்குமாரிடம் மனு வழங்க வந்தனர். அப்போது அவர்களிடம் பிரச்சினைக்கு தீர்வு காண நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி நடவடிக்கை எடுக்க உறுதியளிக்கப்படும் என தெரிவித்தார். மனுவை பெறாமல் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் புகார் தெரிவித்தனர். நீலகிரி, தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற மாவட்டங்களில் அதிகப்படியான குறும்பர் இன மக்கள் வசித்து வந்த நிலையில் படிப்படியாக பல்வேறு மாவட்டங்களில் அவர்கள் இடம்பெயர்ந்து தலைமுறை தலைமுறையாக இங்கு வசித்து வரும் நிலையில் தங்களால் படிக்க முடியவில்லை, தங்களது தலைமுறையாவது படிக்க உதவ வேண்டும், பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என கூறும் அரசு சான்றிதழ் வழங்கி கல்வி கற்க உதவிட வேண்டும் எனவும் திருவொற்றியூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தங்களது உறவினர்களுக்கு பழங்குடியின சான்று வழங்கிய நிலையில் பொன்னேரியில் மட்டும் வழங்க காலதாமதம் செய்வதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் அரசு தலையிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இவர்கள் ஆன்லைனில் எத்தனை முறை பதிவு செய்தாலும் கோட்டாட்சியர், சார் ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர் என அனைவரிடமும் முறையிட்டும் தங்கள் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்று முகாமில் பங்கேற்றவர் கோரிக்கை வைத்தனர்.
என் பேர் கவிதா. நான் பொன்னேரில் இருக்கோம். பொன்னேரில் வேம்பத்தில் என் பசங்க வந்து ஸ்கூலில் படிச்சுன்னுக்கிறாங்க. எங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து எங்கள் ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மூலமாக எங்களுக்கு சர்டிஃபிகேட் எஸ்டி இந்து குருமன்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுத்துட்டாங்க.
என்ன ஜாதி?
சார், இதாம்மா உங்களுக்கு பர்மனெண்ட் கார்டு, இது மட்டும் வச்சுக்கோங்க போகிறோம் நாங்கள். இப்போ கொஞ்சம் வருஷமாக என்ன இப்போ இப்போ என்ன கேட்காங்கன்னா, ஸ்கூலில் போயிட்டு என் பையன் பத்தாவது படிக்கிறான், என் பொண்ணுங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ண, இந்த ஜாதி சான்றிதழ் செல்லாது, உங்களுக்கு ஆன்லைனில் ஃபோட்டோவோட வேணும்னு கேட்குறாங்க பசங்க. இப்போ அந்த பையன் பையன் வந்து பத்தாவது படிக்கிறான், அவனுக்கு பப்ளிக் ஏதணும். அவங்க ஜாதி சான்றிதழ் இருந்தால் தான் அந்த பையனை ஸ்கூலில் சேர்த்து எக்ஸாம் ஏத விட்றான்றாங்க. இல்லை, நீ எதுக்குமே இல்லை, நீங்கள் போய் இல்லைன்னா கேஸ்ட்டு இந்த கேஸ்ட் இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஓசி எனக்கு போட்டு வச்சிடுறேன்றாங்க. அவங்க பசங்க படிக்கிறதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம் தவிர எங்கள் பசங்க யாருக்கும் வேலை வெட்டிக்காக நான் கேட்கல. பசங்க படிப்புக்காக தான். எத்தனை நாலு வருஷமாக நாலு வருஷமாக மனு கொடுத்து கொடுத்து ஆடியோ பொன்னேரி ஆடியோ நாலு வருஷமாக கொடுத்துருக்கேன். என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, பேப்பருங்கெல்லாம் இருக்குது. இது ஒன்று விட்டா ஒன்று எல்லாம் லை பார்த்தாலும் ஆர்டிஓ சார் இந்த இந்த ஊரில் இல்லைன்றாங்க. பொன்னேரில் மட்டும்தான் இல்லையா? வேறு எந்த எல்லா ஊரில் இருக்குதா? திருவத்தூர் எல்லா இடத்துல கொடுக்குறாங்க. எங்கள் ஜாதிக்காரங்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஆனால் எங்கள் பசங்களுக்கு மட்டும்தான் இல்லை.
எத்தனை வருஷமாக தெரிய முடியும்? பசங்க படிப்புக்கு தானே கேட்குறோம். அவங்க வெளியே போயிட்டான்னு படிப்பு இல்லைன்னா படிப்பு தானே முக்கியன்றாங்க கவர்மெண்ட்டு. பசங்க படிக்கணும், பெண் குழந்தை படிச்சிக்கணுன்றாங்க. அவங்க படிப்பதுக்கு எதுவுமே இல்லைன்னு நாங்கள் என்ன பண்ணோம்? எத்தனை வாட்டி எத்தனை முகாமுக்கு வந்து எத்தனை வாட்டி ஏது குத்திருக்கேன், எத்தனை ஆடியோ சார் மாறிட்டாங்க பொண்ணு தெரியுமா? அத்தனை ஆடியோ சார்கிட்டே குத்திருக்கேன். ஆன்லைனில் பதிவு பண்ணியிருக்கேன். நாலஞ்சு வாட்டி ஆன்லைனில் பதிவு பண்ணால் இந்த டிஜெட் not digit digit போட்டு அனுப்பிச்சிட்டு தருவேன். அக்செப்டே பண்ண மாட்டேன். என்ன இதை குறை? வீட்டை நான் என்கொயரி பண்ணுங்க வேணுமானா. நாங்கள் அந்த கேஸ்ட்டில் இப்படி அந்த கேஸ்ட்டில் சொல்லிட்டு வாங்க முடியுமா? எல்லாம் பண்ணிட்டு தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன்லைனில் கேட்குறாங்க, ரினியூவல் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. ரினியூவலுக்கே பண்ண மாட்டேன்றாங்க. ரினியூவல் பண்ணல நாங்கள் எப்படி பசங்க எப்படி படிக்கணும்?
இப்போ இப்போ இன்னைக்கு எங்கே
முன்னேறில் முகாம் ஸ்டாலின் முகாம் போட்டிருக்காருல்ல, அந்த இடத்துல வந்திருக்கோம்.
என்ன சொன்னாங்க?
இப்போ அது கூட இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இப்போ போட முடியாது, தர முடியாது, நீங்கள் போய் இப்போ நாங்கள் ஊட்டிக்கு அனுப்பிச்சிருக்கோம், அவங்க ஆர்டிஓ சார் பார்த்து விட அவர் ஆஃபீஸ் அண்டை வாங்கன்றாங்க. ஜட்ஜி மூலமாக எப்படி? என் பேர் கவிதாங்க.
மேலே இருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து வாங்கணும், ஒருத்தர் கொடுத்தாரு, ஒரு ஆர்டிஓ வந்து நல்ல புண்ணியவான் கொடுத்தாரு. பசங்களை படிக்க வைக்க முடியல சார். ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைங்களுக்கு படிப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். என் பிள்ளைங்க படிக்க முடியலன்னு என் பேரன் பிள்ளைங்களாவது படிக்க வைக்கலான்னு சர்டிஃபிகேட் கேட்குறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க சார். ஏற்கனவே கொடுத்த சர்டிஃபிகேட்டை செல்லாது, நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்லைனில் ரினியூ பண்ணாலும் கிடைக்கல சார்.
ஃபோட்டோவோட கேட்குறாங்க சர்டிஃபிகேட்.
அதுக்குன்னு ஃபோட்டோவோடு எங்களுக்கு ஆதாரத்தோடு கிடைக்கணும். எல்லா ஊர்லேயும் கொடுக்குறாங்க, எங்களுக்கு மட்டும் கொடுக்கல சார். எங்கள் பூர்வீக காலத்தில் அந்த காலத்தில் ம இதில் இருந்தாங்க, வேலூர் சைடு இருந்தாங்க, அப்புறம் செங்கல்பட்டு வந்தாங்க, அப்புறம் பெரம்பூரில் இருந்தாங்க. கொஞ்ச நாள் வந்து நாங்கள் வந்து சேர்ந்து நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆகுது பொன்னேரில் வந்து சேர்ந்து சார். என் பேர பிள்ளைங்களுக்கு தான் இப்போ கிடைக்கல. என் பிள்ளைங்களுக்கு கிடைக்காம வேலை வெட்டி இல்லை. என் பேர பிள்ளைங்களுக்காவது படிக்கணும் சார். படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்கள் சார்.
இப்போ.